வணக்கம். இன்னைக்கு வந்து அப்டேட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்ட கேள்வி, அதுக்கு யாரெல்லாம் என்னென்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். போன வாரம் என்ன கேட்டேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கிளிப்பை வந்து இது பண்ணியிருந்தேன். அதில் வந்து எந்த படத்தில் வருது, தலைவரோட கேரக்டர் நேம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். அது ஒரு கேள்வி. அந்த கிளிப்பு வந்து இதுதான். அந்த கிளிப்பை பார்த்துடலாம்.
அது என்னால தாங்கிக்கவே முடியலடா. நான் வரேன். டேய், ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்க, யாரு எதை செஞ்சாலும் உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாதுடா. பிரிக்க முடியாதுதான், ஆனா இப்ப எனக்கு மனசு சரியில்லை. நான் வர்றேன், ப்ளீஸ் ப்ளீஸ். டேய்.
பார்த்துட்டிங்களா? இந்த கிளிப்பு தான். இந்த கிளிப்பு வந்து எதில் வருது அப்படின்னா, ஆறு புஷ்பங்கள் அப்படிங்கிற ஒரு படத்தில் வரும். அந்த படத்தில் தலைவரோட பேர் வந்து ரவி. ஆக்சுவலாக நான் போட்டு காமிச்ச அந்த சீன்லேயே இதுக்கு அடுத்த வார்த்தையே வந்து விஜயகுமார் அவர்கள் வந்து தலைவரை வந்து கூப்பிடுவார், பேர் சொல்லி தான் கூப்பிடுவார். இந்த சீன் கண்டினியூஸ் கண்டினியூஸ்லேயே அதில் இருக்கும். ஸோ ரவி ரவி அப்படின்னு கூப்பிடுவார். ஸோ அதனால் வந்துட்டு அவருடைய பேர் ரவி. அண்ட் இன்னொரு கேள்வி என்ன கேட்டேன் அப்படின்னா, கூலி திரைப்படத்தில் வந்து நம்ம தலைவரோட பேர் வந்து தேவா அப்படிங்கிறது நான் போன வீடியோலேயே அப்டேட் பண்ணியிருந்தேன். அந்த தேவா அப்படிங்கிற கேரக்டர் தான் பண்ணுறாங்க. இன்னொரு படத்தில், தலைவரோட படத்தில் தேவா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து ஃபேமஸாக இருந்தது. அது என்ன படம் அப்படின்னு கேட்டிருந்தேன். இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருந்தேன்னா, தேவ தேவா அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. அது தெரியறதுக்கு முன்னாடி கூலி படத்தில் இப்படி ஒரு பேர் இருக்கலாம் தலைவருக்கு அப்படி நம்ம ஒன்று இமேஜினேஷன் பண்ணி வச்சுருப்போம்ல, ஸோ அந்த பேர் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். மொத்தம் மூணு கேள்வி கேட்டிருந்தேன். சார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த கேள்விக்கு எப்படி எப்படி ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பிரபாகர் சார் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. மூணு கேள்விக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஃபிலிம் நேம் ஆறு புஷ்பங்கள், கேரக்டர் நேம் ரவி, கரெக்டான பதில். தளபதி படத்தில் மம்முட்டியின் பெயர் தேவா அப்படிங்கிறது கரெக்டு. கூலி படத்தில் தலைவருக்கு நான் நினைத்த பெயர் மைக்கேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மைக்கேல் அப்படிங்கிற பேரை வச்சிருக்கலாம் அப்படின்னு மேபி நம்மளுடைய நாகார்ஜுனா அவர்களுடைய கேரக்டர் நேம் சைமன் அப்படின்னு இருக்கிறதுனால இவங்க வந்து இது வந்து மைக்கேலாக இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது கூட நல்லா தான் இருக்குது. டேவிட் பில்லா மாதிரி மைக்கேல் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பட் அந்த பேர் வைக்கல அவங்க. சரி பார்ப்போம், வர ஏதாவது ஒரு படத்தில் அந்த பேர் வருதா அப்படின்னு பார்க்கலாம். அண்ட் அடுத்தது வந்து நட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தளபதி தலைவர் character name Suriya, Mammootty character name Deva அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு. தலைவர் வந்து சூர்யா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. மம்முட்டி அவர்கள் தான் தேவா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. ரஜினி மல்லீஸ்வரன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப சந்தோஷம் சகோதரி, வேட்டையன் படம் பற்றி தகவல்கள் சொன்னதற்கு நன்றிகள். தேவா என்ற கேரக்டர் பெயரில் தளபதி படத்தில் மம்முட்டி அவர்களுக்கு வைத்த பெயர், இந்த படத்தில் நம் தலைவர் பெயர் சூர்யா, சரியாக சொன்னீங்கன்னா சகோதரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப கரெக்டுங்க, கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக வந்துட்டு ஒரு யூசர் நேம் தான், இவங்க பேர் மறந்துட்டேன் இவங்க. ஓகே, இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆறு புஷ்பங்கள் கேரக்டர் நேம் வந்து ரவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ கிளிப் போட்டால அதுக்குண்டான பதில் சொல்லியிருக்காங்க, கரெக்டான பதில். அண்ட் அடுத்ததாக வந்து அகர்வாசி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆறு புஷ்பங்கள் மூவி தலைவர் கேரக்டர் நேம் ரவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வேளை இந்த தடவை கேரக்டர் நேமும் சேர்த்து சொல்லியிருக்கீங்க, கேரக்டர் நேம் தெரியாதுன்னு சொல்லாமல் இந்த தடவை வந்து கேரக்டர் நேம் சொல்லியிருக்கீங்க, கரெக்டு தான். ஓகேவா? அடுத்தது வந்து சுந்தரராஜன் சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆறு புஷ்பங்கள் நேம் வந்து ரவி, தளபதி மூவி மம்மூட்டி நேம் தேவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. My expected super star character name in Coolie as Suriya அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூர்யா, யா சூர்யாவும் வந்து ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு கேரக்டராக இருந்தது தலைவருக்கு. ஸோ சூர்யா யார் தெரியுமா, என்னோட என்னோட சூர்யா அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூர்யா அப்படிங்கிறதும் ஒரு நல்ல ஒரு கெத்தான ஒரு பேர் தான். ஸோ அதுவும் இல்லை, தேவான்னு வச்சுட்டாங்க. சூர்யா கேரக்டர் மாதிரிவே தேவா, சூர்யா ஏற்கனவே பண்ணியாச்சுல, தேவா தானே பண்ணலை, அதனால தேவான்னு வச்சுருப்பாங்க. ஓகே, அடுத்ததாக வந்துட்டு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா Thalapathy Deva name character Mammootty, தளபதியில் வந்து தேவா நேம் பண்ணவங்க வந்து மம்மூட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு, அதை தான் வந்து நான் கேட்டிருந்தேன். அடுத்து வந்து ரஜினி மல்லேஸ்வரன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வணக்கம் சகோதரி, நீங்கள் ஒளிபரப்பிய அந்த படக்காட்சி ஆறு புஷ்பங்கள் என்ற படத்தில் வந்தது. தலைவர் பெயர் ரவி, தலைவர் பேருந்து ஓட்டுநராகவும் விஜயகுமார் அவர்கள் நடத்துனராகவும் நடித்திருப்பார்கள். இருவருமே நல்ல நண்பர்கள். இருவருக்கும் ஒரு சண்டை காட்சி, அதற்கு பின்னால் இந்த காட்சி சரியாக சொன்னேனா சகோதரி அப்படின்னு கேட்டுறாங்க. கரெக்டு. அதாவது ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு ஃபைட்டு வரும். ஆக்சுவலி வந்து உள்ளே வந்து ஒரு வில்லன் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணிடுவாங்க. ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுவாங்க. அதில் வந்து விஜயகுமார் தான் ஜெயிப்பாங்க அந்த ஃபைட்டில். ஸோ அப்படி வின் பண்ணதுக்கு அப்புறம் வரக்கூடிய காட்சியை தான் நான் வந்து இங்கே போட்டு காமிச்சேன். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க, இந்த காட்சிக்கு அப்புறம் இது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். ஓகேவா? அடுத்தது வந்து சேவியர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தளபதி மூவி மம்மூட்டி தேவா தேவராஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு. அவரோட பேர் வந்து தேவராஜ் அதில், ஆனால் தேவா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த கேரக்டரோட பேர் வந்து தேவராஜ் அப்படிங்கிறது கரெக்டான பதில். அண்ட் அஸ்கர் வாசி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா Thalapathy movie Mammootty character name Deva அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு, இதுக்கும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஓகே, அடுத்ததாக வந்து துரை சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆறு புஷ்பங்கள் தலைவர் பெயர் ரவி, வர வேண்டியவங்க வராமல் வண்டி எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த டைலாக் வரும் அந்த படத்தில். அவங்க வர வேண்டியவங்க வராமல் வண்டி எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைலாக்கையும் சொல்லியிருக்கீங்க, கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. அதே துரை சார் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா தளபதி படத்தில் மம்மூட்டி பெயர் தேவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு.
அண்ட் வந்து இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, துரை சார் சொல்லியிருக்காங்க, நான் நினைத்தது காளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து கூலி படத்தில் என்ன பேர் வரும்னு கேட்டேன் இல்லையா, அதே தான் நானும் நினச்சேன். கூலி படத்தில் வந்து அவங்க கேரக்டர் நேம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கல்ல, அப்போ வந்து தலைவருடைய கேரக்டர் பேர் என்னவா இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கும் வந்து காளி அப்படிங்கிற பேர் தான் ஞாபகம் வந்தது. மேபி இது கூலி அப்படின்னு இருக்கிறதுனால காளி அப்படிங்கிற கேரக்டர் ஞாபகம் வந்திருக்கலாம். ஸோ எனக்கும் வந்து ஞாபகம் வந்தது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிச்சிருக்கோம், துரை சாரும் நானும் வந்து ஒரே மாதிரி யோசிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ காளி அப்படிங்கிறது வந்து வைக்கலை, வச்சுருந்தா கெத்தாக தான் இருக்கும். கெட்ட பையன் சார் இந்த காளி அப்படிங்கிற ஒரு கே அந்த ஒரு பழைய பஞ்சு டைலாக் முள்ளும் மலரும் படத்தில் இருக்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அது வச்சா கூட நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, தேவா அப்படிங்கிறதும் வந்து நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம். படம் வந்து ஸ்டில்ஸ் பார்க்கும்போதே அப்படியே வந்து எப்படா படம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது போய்கிட்டே இருக்குது. அதை தவிர வந்து இன்னும் நிறைய பேர் வந்து மெசேஜ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன கமெண்ட்ஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கணேஷ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹி சகோதரி, how are you how are யூன்னு கேட்டிருக்காங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். தலைவர் சொல்கிற மாதிரி தான் நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்க போகிறேன், என்னை சார்ந்தவர்களுக்கும் நல்லதே நடக்கும், அதுதான் எப்போவுமே. ஸோ நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன். So thank you thank you thank you very much. And அடுத்ததாக வந்து ரஜினி மல்லீஸ்வரன் சார்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூலி படத்தின் தகவல்கள் மிகவும் அருமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போன வீடியோவில் வந்து கூலி படத்தை பற்றி சில அப்டேட் சொன்னாங்க இல்லையா, ஸோ அது வந்து அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சேதுகுமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் சகோதரி வெல்டன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப thanks, ரொம்ப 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 thanks. And கடைசியாக வந்து ஒரு கமெண்ட், அது வந்து பிரபாகர் சார் வந்து போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்டேட்ஸை பார்க்கலாம். ஓகேவா? என்ன கமெண்ட்னா, வணக்கம் சிஸ்டர், ஒரு மாறுதலுக்கு நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன், பதில் சொல்வீர்களா? இது ஒரு படத்தில் தலைவர் பேசும் டைலாக். சிந்து பைரவி ராகத்தை சிவரஞ்சனியோட மிக்ஸ் பண்ணி அட்டானா ராகத்தை அரக்கோணத்தில் பிடிச்சி ஆதி தாளத்தை தொடையில போட்டால் கிடைக்கிறது கிடைக்கிற ராகம் கல்யாணியா, காம்போதியா, கனகப்பிரியாவா, சண்முகப்பிரியாவா, பத்மபிரியாவா, இல்லை ஸ்ரீபிரியாவா? இதுக்கு பதில் சொல்லுங்க சார், நான் ஒரு பாட்டு பாடி காட்டுறேன். இந்த படத்தின் பெயர், கேரக்டர் பெயர் சொல்லவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் கேட்குற மாதிரி நீங்களும் ரொம்ப ஈஸியாக கேள்வி கேட்டிருக்கீங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இது வந்து தில்லுமுழு படத்தில் வரக்கூடிய ஒரு டைலாக். ஏஏகே இந்திரன் அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும்ல, அந்த கேரக்டர் பேசக்கூடிய ஒரு டைலாக். ஆக்சுவலி வந்து அந்த கேரக்டர் அவங்க தலைவர் பண்ணியிருக்கக்கூடிய கேரக்டர் பேர் வந்து சந்திரன் தான். அவர் வந்து இந்திரன் ஒரு கேரக்டர் உருவாக்குவார். ஸோ அந்த இந்திரன் கேரக்டர் வந்து தேங்காய் சீனிவாசன் அவர்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி தான் இது. அண்ட் ஏஏகே இந்திரன் அப்படிங்கிறது தான் அந்த கேரக்டர் நேம்.
ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன் அப்படிங்கிறது இன்னொரு கேரக்டர் நேம். ஸோ இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். என்னோட மொபைல் ரிங்டோனே தில்லு முள்ளு தீ மியூசிக் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப ஈஸியாக என்கிட்ட கேள்வி கேட்டீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அந்த தீ மியூசிக் தான் நான் மொபைலில் வந்து நான் வச்சுருக்கேன் அப்படின்னா எந்த அளவுக்கு எனக்கு அந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் கரெக்டாக ஆன்சரும் பண்ணிட்டேன். கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிரபாகர் சார் நீங்கள் தான் ரிப்ளை பண்ணணும். அடுத்ததாக வந்துட்டு நம்ம சில விஷயங்கள் நம்ம எவ்வளோதான் ஒதுங்கி போனாலும் நம்ம சிலர் வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து சிலர் வந்து வம்பிழுத்துருக்காங்க. அதுதான் வந்து இது பார்த்தீங்கன்னா தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்போது வந்து ரஜினி சார் கோட், ஆனால் இப்போது விஜய் சார் தான் கோட். அதான் கோட்டுன்னு படத்துக்கு பெயர் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. நாம சும்மா இருந்தாலும் இவங்க வந்து நம்மளை சும்மா இருக்க விட மாட்டாங்க போல இருக்கு. பிடிச்சி வம்பு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்க கோட்டுன்னு பேர் வைங்க, இல்லை வந்துட்டு வேற ஏதாவது பேர் வச்சுக்கோங்க, கவலையே இல்லை. அதுக்கு எதுக்கு நீங்க வந்து தலைவர் பேர் இழுக்கணும்? உங்க படம் வந்ததுன்னா நீங்க வந்து அதை கொண்டாடுங்க, வெற்றி அடைஞ்சா நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. உங்களை கொண்டாடுவதற்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு, அவங்க கொண்டாடுவாங்க. அதையும் தாண்டி எதுக்காக தேவையில்லாம தலைவரோட பேரை இதுல நீங்க இழுக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஏற்கனவே ஒரு தடவை வந்து நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்க, காக்கா கழுகு அது இதுன்னு போட்டு அதை பெருசு பண்ணி அதை வந்து தலைவர் இதை பெருசு பண்ணாதீங்கன்னு சொன்னா கூட, கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொன்னா கூட நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணி அப்பா சட்டையை நான் எடுத்து போட்டுக்கிட்டா என்ன, அப்பா வந்து நான் மதிக்கிறேன் அப்படி இப்படின்னு உண்மையிலேயே வந்து அவங்க அப்பாவை அவங்க மதிக்கல. இதில் அப்பா சட்டையை போட்டுக்கிறது பெருமையாக நினைக்கிறேன்னு மேடையில் பேசினாங்க. இதெல்லாம் வந்துட்டு தாண்டி இப்போ ஒரு படம் சரி இதுதான் கடைசி, இன்னும் ஒரு படம் தான் இருக்குது, இதுக்கு மேலே நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. அது நடித்து முடிச்சுட்டு ஸ்மூத்தாக போக வேண்டியது தானே. அதை விட்டுட்டு எதுக்காக தேவையே இல்லாமல் தலைவர் பேரை இழுத்து வாங்கி கட்டிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? எனக்கு புரியவே இல்லை. இப்போ அடுத்த ஆடியோ லான்ச்சு வருது, வேட்டையன் ஆடியோ லான்ச்சு வருது அடுத்த வாரம். ஸோ அதில் வந்து தலைவர் ஏதாவது பேசுவாரா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி எல்லாம் இவங்க பேசுனா என்னத்தான் சொல்கிறது? அதை என்ன சொல்கிறது, ஒரு நாலு வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னே தெரியல. யாரை வேணால் நம்ம வம்பு இழுக்கலாம், யாரை வேணால் நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுதா, இல்லை வந்து எப்படின்னு தெரியல. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, கம்பேரிசன் அப்படிங்கிறது யாருமே யாரு கூடவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் நல்லா படம் பண்ணுறீங்களா, உங்களுக்கு வெற்றி கிடைக்குதா, ரசிகர்கள் இருக்காங்களா, பேரும் புகழும் வருதா, அதை வச்சுட்டு நீங்கள் சந்தோஷமா இருங்க. யாரையும் வம்பு இழுக்காதீங்கன்னு சொல்கிறேன். அது யாராக இருந்தாலும் சரிதான், இவராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான். அவங்க அவங்க வேலை என்ன உண்டோ அதை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அவர் அப்போ இவர் தான் இப்போ அப்படின்னு சொல்கிறதுக்கு இவங்க வந்து இந்த காலம்னு ஒன்று இருக்குது. காலம் வந்து நம்மக்கிட்ட பேசாது, ஆனால் எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும். அதுதான் வந்து காலத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இவங்களுக்கும் வந்து காலம் பதில் சொல்லும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்ததாக ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பு. அதாவது வேட்டையின் படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதே தேதியில தான் வந்துட்டு சூர்யா அவர்களின் கங்குவா படமும் வந்துட்டு ரிலீஸ் ஆகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்க முன்னாடியே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த டைரக்டரும் சூர்யா அவர்களும் ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கிட்டத்தட்ட தலைவருடைய படமும் இதை ஒட்டி தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா வந்துட்டு பூஜா ஹாலிடேஸில் தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ரெண்டு படத்துக்குமே தெரியும், நம்ம இந்த டைம் தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். அப்போவே வந்து அந்த படக்குழுவினர், கங்குவா படக்குழுவினர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தலைவர் படம் ரிலீஸ் ஆகிற டேட்டில் நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. ஆனால் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ தலைவரோட படமும் அதே டேட்டில் அனௌன்ஸ் ஆகி இருக்கிறதுனால சூர்யா வந்து என்ன சொன்னாங்கன்னா, மூத்த தலைவருக்கு வந்து நாங்கள் மூத்த நடிகர்களுக்கு நாங்கள் வந்து மதிப்பு கொடுக்குறோம், ஸோ எங்களுடைய படத்தை வந்து நாங்கள் தள்ளி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரிலீஸ் டேட்டை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து ஒரு ப்ரெஸ்ல இருந்து நம்ம தலைவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் வந்து என்ன ஆன்சர் பண்ணார் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பு தான் இது.
என்ன
வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகுது, எப்படி பாக்குறீங்க? கார்த்திக் சார் கூட சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி மூத்த நடிகர்களுக்கு ஃபர்ஸ்ட் இடம் கொடுக்கணும், அதனால எங்க படத்தை தள்ளி வைக்கணும்.
சூர்யா
சாரி சூர்யா சார்.
அவருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த படமும் நல்லா போகணும், நல்லா போயிட்டு இருக்கு.
பார்த்தீங்களா, அவங்க வேறு சூர்யாவுக்கு பதிலாக கார்த்தின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தலைவர் வந்து அதை மாற்றி கார்த்தி இல்லைம்மா சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு க்யூட்டாக ஒரு ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. இது இப்படி தான் இருக்கணும். அதாவது மூத்த கலைஞர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், எப்போவுமே பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன் வந்து வீட்டில் இருக்க பெரியவங்களையும் மதிக்க மாட்டாங்க, தொழில் முறையில் இருக்க பெரியவங்களையும் மதிக்க மாட்டாங்க சிலர்லாம். அதுக்கு வந்து சூர்யா வந்து ஓகே, ஓரளவுக்கு வந்து அவங்களுடைய டெசிஷன் வந்து கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இன்னொரு ஒரு வீடியோ, வேட்டையன் படத்தில் வந்து மனசுலையோ அப்படிங்கிற ஒரு சாங், அந்த சாங் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருக்க அந்த ஸ்பாட்ல இருந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் உங்களுக்கு.
பார்த்துட்டிங்களா? அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்டரில் தலைவரும் அனிருத்தும் அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு சின்ன ஒரு க்யூட்டான ஒரு கிளிப்பு அது. ஸோ இன்னொரு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, வேட்டையன் படத்தில் மனசுலையோ அப்படிங்கிற ஒரு சாங் வந்து நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மனசுலையோ அப்படிங்கிற ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும். அதை தவிர வந்து இன்னொரு அப்டேட் என்ன அப்படி வந்திருக்கு அப்படின்னா, செப்டம்பர் டுவெண்ட்டியத் இப்போ வரப்போகிற இருபதாம் தேதி நம்மளுடைய வேட்டையன் படத்துடைய ஆடியோ லான்ச் இருக்கும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இதுக்காக தானே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆடியோ லான்ச்சுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், தலைவரோட ஸ்பீச்சுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், என்னென்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத வந்து எதிர்பார்த்துட்டு காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ செப்டம்பர் டுவெண்ட்டியத் அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு நமக்கு தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி அக்டோபர் டென்த்தும் நம்ம வந்து கொண்டாடணும். நம்ம தலைவர் ரசிகர்கள் எப்படி அப்படிங்கிறத நம்ம காமிக்கிறோம். அக்டோபர் மாதம், அக்டோபர் அண்ட் டிசம்பர் நம்மளுக்கு செலிப்ரேஷன் தான். அதுக்கப்புறம் இன்னும் கேட்க வேண்டிய கேள்வி கேட்கணும்ல, ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ தான், கிளிப்பு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த கிளிப்பு தான். இந்த கிளிப்பு வந்து எந்த படத்தில் வரும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக சொல்லுங்கள். நீ படம் பேர் சொல்லிட்டாலே கேரக்டர் நேம் சொல்லிடலாம், ஏன்னா படம் பேரும் கேரக்டர் நேமும் ஒன்று தான். அண்ட் இந்த இடத்துல தலைவர் பேசக்கூடிய முக்கியமான ஒரு டைலாக், அதில் வந்து ஒரே ஒரு லைன் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அது என்ன லைன், என்ன டைலாக் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? அதான் இன்னைக்கு உள்ள கேள்வி. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது சொல்கிறதா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் வேறு ஏதாவது அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நான் அடுத்த வீடியோவில் அதை எல்லாமே வாசிக்கிறேன். அண்ட் நம்மளுடைய ஃபேன்ஸ் கிட்ட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் எப்பவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.